என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மஹாளய பட்சம் ஆரம்பிச்சாச்சு. மஹாளய பட்சம் அப்படின்னு சொன்னாலே நம்ம பௌர்ணமிக்கு மறுநாள்ல இருந்து ஆரம்பிச்சிடும். இப்போ நமக்கு 8/9/2025 முன்கூடி ஆரம்பிச்சிருச்சு. நம்ம முதல் நாள் இந்த வீடியோ போட்டிருக்கணும். இருந்தாலும் இந்த மாலைய பட்சத்தில் நம்ம ஒரு முக்கியமான நாளை பற்றி தான் பேச போகிறோம். இந்த மாலைய பட்சம்ங்கக்கூடிய நாளில் மகாபரணி அப்படிங்கிற ஒரு நாள் வருங்க. இந்த மகாபரணி வரக்கூடிய நாள்ல உங்களுடைய முன்னோர்களுக்காக நீங்க தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு தான் அது. இந்த மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பரணி யம தர்மராஜனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நட்சத்திரத்துல முன்னோர்களை வழிபடுவதால் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். இந்த மகாபரணி என்னைக்கு வருது? மகாபரணி நட்சத்திரம் விளக்கு ஏற்றக்கூடிய நேரம், அதாவது இந்த 11ஆம் தேதி வியாழக்கிழமை நமக்கு அமைஞ்சிருக்கு. 11/9/2025 வியாழக்கிழமை, 12/9/2025 வெள்ளிக்கிழமை. இதுல பரணி நட்சத்திரம் நமக்கு 11/9/2025 மாலை 6:09 ஆரம்பிச்சு 12/9/2025 மாலை 4 மணி வரைக்கும் இருக்குதுங்க. அதற்கு மேல கிருத்திகை ஆரம்பிக்குது. அப்ப இந்த பரணி தீபம் ஏத்தக்கூடிய நேரம் எது? இந்த மகாபரணி மாலைய பட்சத்துல வரக்கூடிய மகாபரணியில இந்த நாள்ல, அதாவது 11ஆம் தேதியா 12ஆம் தேதியா தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரம். எல்லோரும் இந்த நேரத்துல நம்ம தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விசேஷங்க. உங்களுடைய இல்லத்துல கொடுக்கலாம், கோவில்கள்ல கொடுக்கலாம். கொடுக்க முடியாதவங்க அன்னைக்கு என்ன தானம் கொடுக்கலாம், இதை பத்தி முழுமையா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா இந்த மாலைய பட்சம் நம்ம 15 நாளும் அந்த அமாவாசை வர்றது இல்லையா, அது வரை அந்த நாள் மிகப்பெரிய மகாளய அமாவாசை தர்ப்பணங்கள் நடக்கும். ஏன்னா நட்சத்திர திதி தெரியாதவங்க எல்லாருமே அதுல பொதுவா பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நாள் மகாளய அமாவாசை. அதுக்கு நம்ம தனியா வீடியோ கொடுப்போம். இந்த மாலைய பட்சங்கிறது இந்த 15 திதி பிரதமையிலிருந்து வரக்கூடிய திதிகளை தெரிஞ்சவங்க பண்ணக்கூடிய அற்புதமான நாள். ஏன்னா அந்த நாள்ல உங்க முன்னோர்கள், மறைந்த முன்னோர்கள் உங்களை தேடி உங்க இல்லத்துல இருக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாள்ல ஒரு மகாபரணி வரும்போது அந்த மகாபரணியாவது இந்த வழிபாடை செஞ்சோம்னா, இந்த தர்ப்பணத்தை செஞ்சோம்னா, முன்னோர்களை வழிபட்டோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்டமே யோகமான அதிர்ஷ்டம் தான். ஏன்னா அவங்களுக்கும் மோட்சம் கிடைக்கும், நம்மளுடைய கஷ்டத்துக்கும் வழி பிறக்கும்.
இப்போ நம்ம பரணி தீபம் ஏத்தணும். மகாபரணி தீபம் அப்படின்னு ஏற்றக்கூடிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேரம் தான், 6 மணிக்கு தான் ஏற்றணும். அப்படி பார்க்கும்போது நமக்கு 11/9/2025 வியாழக்கிழமை தான் அந்த நட்சத்திரம் ஆரம்பிக்குது, மாலை 6:09. அப்படின்னா நீங்க எங்க ஏத்தணும்? ஒரு 2 தீபம் இல்லை ஒரு தீபங்க நல்லா அணையா விளக்குமா நல்லா கொஞ்சம் பெரிய அகலா வாங்கிக்கிறங்க. சிவன் ஆலயமா இருந்தாலும் சரி, இல்லை முருகனுடைய ஆலயமா இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஆலயமாக பேருமா விநாயகர் ஆலயமா இருக்கலாம், அம்மன் ஆலயமா இருக்கலாம். அப்படி இருந்தால் கூட அந்த ஆலயத்துல சிவனுடைய சன்னதியோ இல்லை முருகப்பெருமானுடைய சன்னதியோ இருந்தால் அங்கு கூட நீங்க போய் ஒரு அகல் வாங்கி கீழே வெத்தலையோ இலையோ வச்சுட்டு அதுல வந்து நல்ல எண்ணெய், சுத்தமான நல்ல எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு விளக்கேத்துங்க. இப்படி ஏற்றக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 6:09 மேலே நீங்க 6:09 6:10க்கு கூட நீங்க இந்த விளக்கு ஏற்றலாம். என்ன 7 மணிக்குள்ளாக நீங்க இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். நீங்க வீட்லயும் விளக்கு ஏற்றணும். கோயில விளக்கு ஏற்றிங்களா? வீட்லையும் நீங்க 6 மணிக்கு மேலாக, அதாவது 6 மணிக்கு முன்னாடி ஏற்றி வச்சாலும் பிரச்சனை கிடையாது வீட்டுல. இல்லை 6:30 மணிக்காவது இந்த மகாபரணி இருக்கும்போது கூட நீங்க 6:09, 6:10, 6:15, 6:30க்குள்ள நீங்க வீட்டுல வாசல்ல 2 பக்கமும் விளக்கு ஏற்றி வைக்கலாம். இதால என்ன ஆகும்? உங்க வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும், அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். ஏன்னா இந்த மகா பரணி, பரணினாலே யம தர்மராஜனுடைய நட்சத்திரம். இந்த விளக்கு ஏத்துறது யாருங்க ஏத்தலாம் அப்படின்னா எல்லோருமே ஏத்தலாங்க. இந்த விளக்கு, இந்த மகாபரணி 11/9/2025 வியாழக்கிழமை மாலை நேரத்துல யார் யார் வீட்டுல விளக்கு எரியுதோ அவங்க வீட்டுல துர்மரணம் நடக்காது, விபத்துகள் மூலியமா மரணம் நடக்காது. இதுக்காகத்தான் இந்த மகாபரணியில நம்ம விளக்கு ஏத்துறது. துர்மரணம் ஆயிருக்கு, இது மாதிரி சின்ன வயசுல இறந்துருக்காங்க அப்படின்னா இந்த விளக்கு ஏற்றும் போது அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும், அவங்க ஆத்மா சாந்தி அடையும், அடுத்த பிறவிக்கு போவாங்க. அப்போ இந்த பித்ருக்கள் தோஷங்களும் நீங்குது, இது போல நிகழ்வுகளும் நடக்காம நமக்கு தடுத்து நிறுத்தப்படுது இந்த மகாபரணி தீபம். அப்படிப்பட்ட இந்த மகாபரணியை நம்ம மறக்க கூட கூடாது. இந்த மாலைய பட்சத்துல வரக்கூடிய மகாபரணி மிக மிக சக்தி வாய்ந்த பரணி. அதுவும் இந்த தீபம் ஏற்றி வழிபடுறோம் இல்லையா, இது ரொம்ப அதிசக்தி வாய்ந்த தீபம். குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், பிரச்சனை, கவலைகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தி ஆயிருங்க. ஏன்னா கிரக ரீதியா பார்த்தோம்னா சுக்ர பகவானுடைய நட்சத்திரம், ஆனா யம தர்மராஜனுடைய நட்சத்திரமும் இதுதான். நமக்கு வந்து வியாழக்கிழமை பரணி தீபம் ஏத்தியாச்சு. இல்லைங்க வியாழக்கிழமை ரொம்ப பேர் சொல்றாங்களே தர்ப்பணம் பண்ணிடலாம் அப்படின்னா நீங்க தர்ப்பணம் பண்ணும்போது அஸ்வினி நட்சத்திரம் தான் இருக்கும்.
இப்போ முழுமையா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6:09 வரைக்கும் அன்னைக்கு வியாழக்கிழமை 11/9/2025 அஸ்வினி தான் போயிட்டு இருக்கும். நீங்க காலையில பண்றது அவ்வளவு உகந்தது இல்லை. காலையில பண்ணக்கூடியது இந்த மாலையபட்ச திதிகள் பண்றது, நீங்க அந்த திதி வரும் இல்லையா, அன்னைக்கு என்ன திதி அதை நீங்க பண்ணலாம். ஆனா இந்த மகாபரணி உடைய ஆதிக்கம் படி நம்ம 12/9/2025 மறுநாள் காலையில விளக்கேற்றுட்டு முன்கூட்டி ஏத்திருங்க. ஆனா மறுநாள் காலையில 6 மணியிலிருந்து 10:20, 10:20 ராவு காலம் நமக்கு 10:30 to 12 இருக்கு. அதுக்கு முன்னாடி நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம். ஏன்னா மாலையபட்சம் தான் உங்களுக்கு ஃபுல்லா மாலையபட்சம் தான் போயிட்டு இருக்கு. 11ஆம் தேதியும் நீங்க காலையில பண்றதா இருந்தா பண்ணிக்கிறலாம், ரொம்ப நல்லதான். நீங்க தெரிஞ்ச திதி, அந்த 15 திதியில தெரிஞ்ச திதி, இப்ப எங்க அப்பா வந்து அஷ்டமியில இறந்தாரு, எங்க அம்மா வந்து தசமியில இறந்தாங்க, என் நண்பர் வந்து இந்த டேட்ல இறந்தாங்க, என் ஆசிரியர் இந்த டேட்ல இறந்தாங்க, இந்த திதி தான் அவங்களுக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த திதி பிரதமையில இருந்து நமக்கு இந்த அமாவாசை வரைக்கும் வரும். அப்படி தெரிஞ்சு இந்த திதியில நீங்க பண்ணக்கூடிய தர்ப்பணங்களுக்கு அதிசக்தி உண்டு. எனக்கு தெரியாதுங்க, நாங்க வருஷம் வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் இந்த மாலைய பட்சத்துல திதி வரும்போது பண்ணலாம். இல்லை அப்படின்னா அமாவாசை நமக்கு இருக்கு, மகாலய அமாவாசை இருக்கு. அன்னைக்கு எல்லா கோவில்கள்லையும் எல்லா புனித நீர் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் கடல், கங்கை, ஆறு இது போன்ற இடங்கள்லையும் மிகப்பெரிய தர்ப்பணங்கள் செய்வாங்க. ஏன்னா மகாலயம் அப்படின்னா பெரிய கூட்டமாக அப்படின்னு சொல்லப்படுது. பெரிய இடம், பெரிய கூட்டம் அப்படின்னா எல்லோரும் வந்து ஒரே இடத்தில் இருக்கக்கூடிய நேரம். எப்படி எல்லோரும் ஒரே இடத்தில் இருந்து அந்த தர்ப்பணத்தை பெறக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா இறந்து போன உங்க முன்னோர்கள் எல்லாம் ஒரே இடத்துக்கு வரக்கூடிய நேரங்காலம் தான் இந்த மகாலய அமாவாசை. அன்னைக்கு என்னங்க சிறப்பு தானம் அப்படின்னா அன்னதானம் ரொம்ப ரொம்ப சிறப்பு, வஸ்திர தானம் மிக சிறப்பு. நம்ம இந்த தர்ப்பணம் பண்ண போறோம் இல்லையா, அங்க வந்து பிராமணர்கள் இதெல்லாம் இங்க பண்ணுவாங்க, தர்ப்பணம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு வஸ்திரம், அரிசி, பருப்பு, காய் வகைகள் என்ன வேண்டுமானாலும் நீங்க வந்து நல்ல விஷயத்த கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும்போது இந்த தானம் மிக சிறந்த தானமாக மாறுது. பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னதானம் செய்வது ரொம்ப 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 சிறப்புங்க. நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக மகாலய அமாவாசையை பற்றி முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ புதுசாக பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க அன்பு உறவுகளே. அடுத்த அடுத்த நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். சரிங்க, அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து என் அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.